வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம கருவேப்பிலை டெய்லியும் சாப்பாடு செய்யும்போது சமைச்சு சாப்பிட்டு உணவோட சேர்த்து கருவேப்பிலையை சாப்பிட்டுட்டு இருப்போம். இது பொதுவாக சமையலில் வாசனைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு இலையை சேர்ந்தது. நம்முடைய பாரம்பரிய சமையல் முறைகளில் இந்த கருவேப்பிலை ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் நமக்கு அதிகமாகவே கிடைக்கிறதால வீட்டு தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய மர வகையாகவும் இருக்குது. இந்த கருவேப்பிலையை அவ்வப்போது எடுத்துக்கிறது மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்றதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்முடைய உடலில் ரத்த சோகையை கட்டுப்படுத்தி ரத்த அளவை அதிகரிக்கக்கூடிய பங்கு இந்த கருவேப்பிலைக்கு இருக்குது. இவ இதை அவ்வப்போது எடுத்துக்கிறது மூலமாக ரத்தம் உடம்புல இல்லாமையே தடுத்துடலாம். வயிற்றுப்போக்கு மற்றும் மூல நோய் சிகிச்சைக்கு இந்த கருவேப்பிலை பெரிதளவில் பயன்படுது. இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்தான நார்ச்சத்து இருக்கிறதால சாப்பிட்ற சாப்பாடு சீக்கிரமாக ஜீரணமாகி செரிமானம் ஆகிறதுக்கு இது பெரிதளவு பயன்படுது. ஒரு சிலருக்கு தலை சுற்றல், கொமட்டல் போன்ற பிரச்சனைகளை இருக்கும்போது அதுக்கு தீர்வா இந்த கருவேப்பிலை இருக்கு. இந்த கருவேப்பிலையை அவ்வப்போது எடுத்துக்கிறது மூலமா தலைவலி, தலை சுற்றல் இதெல்லாம் நீக்கிடலாம். நம்முடைய கண்கள் சிறந்து தெளிகிறதுக்கும் தெளிவா பார்க்கறதுக்கும் தேவையான சத்துக்கள் இந்த கருவேப்பிலைக்கு நிறையவே இருக்கு. இது அவ்வப்போது உணவுல சேர்த்து சமைச்சு சாப்பிட்றதால கண் பார்வை திறனை அதிகரிக்கும். கண் பார்வை மங்குதல், கண் பார்வை குறைபாடு இதெல்லாம் இல்லாம பார்த்துக்கிறதுல இந்த கருவேப்பிலை நல்லாவே பயன்பெறும். நம்முடைய வயிற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய கல்லீரல் சீரா இயங்குறதுக்கு இந்த கருவேப்பிலை பெரிதளவு பயன்படும். உடம்புல தங்கியிருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பின் அளவை குறைச்சி உடலை கட்டுக்கோப்பா வச்சிருக்கவும் இந்த கருவேப்பிலை உதவும். நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை அதிகரித்து பிற நோய்களிலிருந்து தாக்காம இருக்கிறதுக்கும் இந்த கருவேப்பிலை பெரிதளவில் உதவுது. நம்முடைய தலையை பொறுத்திருக்கும் தலைமுடி நல்லா கருமையா இருக்கிறதுக்கும் முடி உதிர்வு பிரச்சனையை தடுத்து நிறுத்துறதுக்கும் இந்த கருவேப்பிலை ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. தலைமுடி உதிர்வு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கருவேப்பிலையை அவ்வப்போது உணவுல சமைச்சு சாப்பிட்றதால தலைக்கு முடிகளுக்கு தேவையான போஷாக்கு உடனடியாகவே கிடைச்சிரும். சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டவங்க இந்த கருவேப்பிலை ஒரு சிறந்த நிவாரணமா இருக்கும். சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாகாம கஷ்டப்படுறவங்க இந்த கருவேப்பிலையை கொஞ்சம் எடுத்து பச்சையா சாப்பிட்றது மூலமா சாப்பிட்ற சாப்பாடு சீக்கிரமாவே செரிமானமாகும். இது போல பல நன்மைகள் இந்த கருவேப்பிலை சாப்பிட்றதால நம்மளால பெற முடியும். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம கருவேப்பிலை சாப்பிட்றதாலையும் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்றதை பற்றியும் இந்த பதிவில் பார்த்தோம். இது போல வேறொரு நல்ல பதிவோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.